வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபடுவதற்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்களை விளங்கும்.
நம்முடைய மாண்பு முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாருமே அறிவியல், தமிழ் இந்த ரெண்டையும் ஒரு இரு கண்களாக கொண்டு நம்முடைய மாணவ சமுதாயங்கள் வந்து தமிழிலையும் சரி அறிவியல்லையும் சரி இரண்டிலையும் முன்னேறி தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள், அதுவும் அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவ மாணவியர்கள் வந்து உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டா உலகத்திலேயே சிறந்த மாணவர்களா வரணும் அப்படிங்கிற பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க.
பள்ளி பருவத்துலதான் நான் மகேஷை பார்த்திருக்கேன். அவங்க அப்பா எனக்கு அண்ணன். ஆனா இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையா பாக்குறது இல்ல, துறை அமைச்சரா பாக்குறது பெருமை இல்ல. ஆனா அந்த பள்ளி கல்வித்துறைக்கே பெருமை சேர்த்த ஒரு அமைச்சரா பாக்குறதுதான்.
இந்த STEM என்று வரும்போது science, technology, engineering and math இது என்பது நாம் அறிவு சார்ந்து எப்படி சிந்திக்க வேண்டும், அறிவியல் சார்ந்து நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும், அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். உண்மைதான். குறிப்பாக இந்த கற்பித்தல் அப்படிங்கிறது வந்து எப்போ முழுமை அடையும் என்று அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற கல்வியாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒன்று காக்னிட்டிவ் டொமைன், அறிவு சார்ந்த ஒரு இலக்கு, ஒரு துறை என்று சொல்லலாம். மற்றொன்று அஃபெக்டிவ் டொமைன் என்று சொல்லக்கூடிய உணர்வு சார்ந்த, மற்றொன்று என்பது சைக்கோமோட்டார் என்று சொல்வார்கள், அதாவது இயக்கம் சார்ந்தவையாக. குறிப்பாக இந்த அறிவு சார்ந்தது என்று சொன்னால் அறிவியல் பூர்வமாக நான் சிந்திக்க வேண்டும், அறிவியல் சார்ந்து நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று நான் சொன்னது போல அஃபெக்டிவ் என்று சொன்னது உணர்வு பூர்வமாக நாம் கற்க வேண்டும், அது சார்ந்து நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றோம். சைக்கோமோட்டார் என்று சொன்னால் இயக்கம் சார்ந்தவை என்று சொன்னால் படிச்சதை நம்ம எப்படி கையாள போறோம், எப்படி பயன்படுத்த போறோம், அதான் அப்ளிகேஷன் என்று அவங்க சொல்றாங்க. அதான் இப்ப lower level and higher level of studies knowledge என்று சொன்னார் பாத்தீங்களா பாஸ்கரன். இந்த மூன்றும் எப்பொழுது ஒரு மாணவ செல்வனுக்கு முழுமையாக சென்றடைகிறதோ அப்பொழுது அந்த கற்பித்தல் டீச்சர்ஸ் அப்பதான் வந்து முழுமை அடைவார்கள், பாடம் நடத்துவது முழுமை அடையும் என்று சொல்லுகிறார்கள். லேர்னிங் பை டூயிங் என்று சொல்லணும்னா வெறுமனா புத்தகத்தை நான் படிச்சேன், அதை அப்படியே போய் நான் எழுதிட்டு வந்தேன் அப்படிங்கிறது ஒரு சாராது இருக்கலாம். ஆனா லேர்னிங் பை டூயிங், இந்த ஸ்டெம்மோடது வந்து ரொம்ப சிம்பிளா சொன்னா இந்த ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதும்பாங்கல்ல, வெறுமனா நீங்க படிச்சுட்டு போய் எழுதுனா என்ன பிரயோஜனம்? ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம படிக்கிறோமா, படிக்கிறத நம்ம வந்து பரீட்சை எழுதுகிறோமா, வாழ்க்கையில நம்ம எங்கேயாச்சும் இதை பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத நீங்க தனியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்றேன். ஸோ இந்த லேர்னிங் பை டூயிங் என்று சொல்வது என்பது படிச்சுட்டு எழுதுறதை காட்டிலும் செயல்பாட்டின் மூலமா ஒரு விஷயத்தை ஒரு நிகழ்வு நான் செய்து பார்க்கிறேன், அதன் மூலமாக எனக்கு அந்த அறிவு வருகின்றது என்று வரும்பொழுது அது என்றைக்குமே உங்களால வந்து யாராலும் அதை அழித்து விட முடியாது. உங்க மெமரியில அதை இருந்துகிட்டே இருக்கும். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது சார்ந்து ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் பிள்ளைங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வந்ததாக இருந்தாலும், வானவில் மன்றம் கொண்டு வந்ததாக இருந்தாலும், வாசிப்பு இயக்கம் கொண்டு வந்ததாக இருந்தாலும், அது டெக்னாலஜி ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸையும் கொண்டு போக வேண்டும் என்பதற்காக ஸ்மார்ட் போர்டை கொண்டு வந்ததாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்தையும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் போர்சி பண்றாரு, தொலைநோக்கு பார்வையோட பார்க்கிறார். ஏதோ ஒரு மாநிலத்தை வந்துச்சு, ஏதோ ஒரு நாட்டுல வந்துச்சு, நாம ஒரு 10 வருஷம் கழிச்சு செய்யலாம் என்பதை மாற்றி, அப்ப தமிழ்நாட்டுல வந்துருச்சுப்பா, அப்ப நாமும் இதை செய்ய வேண்டும் மற்ற மாநிலத்தை இப்ப நாம சிந்திக்க வைக்கிறோம், செயல்படுத்த வைக்கிறோம். பாத்தீங்களா? அதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம்.